இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய நாடு எவ்வளவோ முன்னேறிவிட்டது. ஆனாலும் பல பேர் இன்னும் பழங்கதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது நிறைய இடங்களில் பெற்றோர்கள் காதல் திருமணத்தை ஆதரிக்கிறார்கள். ஆனால் பிள்ளைகளுக்கு பொருந்தாத காதலை பெற்றோர்கள் எப்படி அனுமதிக்க முடியும்? அதேபோல ஜாதி மதம் என்று பலர் இப்போது பிடிவாதமாக இருந்தாலும் அதற்கு நேர் எதிராக பொருந்தா காதலால் தங்களுடைய வாழ்க்கையை இழக்கிற பிள்ளைகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் சுல்தான்பூரை சேர்ந்த பதினேழு வயது சிறுமி தன்னுடைய பக்கத்து ஊரை சேர்ந்த பத்தொன்பது வயது வாலிபரை காதலித்து வந்துள்ளார். இரண்டு பேரும் இரண்டு வருடங்களாக காதலித்து வந்திருக்கிறார்கள். இவர்கள் திருமணம் செய்து கொள்ளவும் முடிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய திருமணத்துக்கு சிறுமி வீட்டிலிருந்து கடும் எதிர்ப்பு கிளம்பியது. மேலும் இது குறித்து அந்த இளைஞரை எச்சரித்த அந்த சிறுமியினுடைய தந்தை இது குறித்து இளைஞரின் பெற்றோரிடமும் கூறியுள்ளார். இதனால் அதிருப்தி அடைந்த அந்த காதல் ஜோடி பிரிந்துவிட்டது. பிறகு மீண்டும் சந்தித்து அவர்கள் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். அதன்படி இரண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள். இதனை அறிந்த சிறுமியினுடைய தந்தை போலீசில் இது பற்றி புகார் கொடுத்தார். அந்த புகாரின் அடிப்படையில் காதல் ஜோடியை தேடிய போலீசார் நான்கு நாட்களுக்கு பிறகு அவர்களை கண்டுபிடித்தனர். இதனையடுத்து சிறுமியை பெற்றோரிடம் ஒப்படைத்த போலீசார் அந்த இளைஞரை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். இதனால் மனமுடைந்த அந்த சிறுமி வீட்டில் யாரும் இல்லாத போது தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். காதலை பெற்றோர் பிரித்ததால் மனமுடைந்த சிறுமி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.